Hi friends, welcome to LM Tech's Technical and Technologies. இந்த வீடியோவில் பவர் பாயிண்ட்ல இருக்க ஹோம் டேப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரீவியஸ் செஷனில் பார்த்தோம் அப்படின்னா கிளிப் போர்ட் அண்ட் ஸ்லைட்ஸ் அப்படின்ற குரூப் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இந்த செஷனில் நம்ம ஃபாண்ட் அப்படின்ற குரூப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஒரு கண்டென்ட் நம்ம ஜஸ்ட் டைப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல இன்ட்ரொடக்ஷன் அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா அபவுட் PPT அப்படின்னு கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ கொடுத்தாச்சு. ஸோ இப்போ எனக்கு அடுத்த ஸ்லைட்ஸ் வேணும் அப்படின்னா ஸோ இப்போ நமக்கு ஜென்ரேட் பண்ண தெரியும். ஸோ இப்போ எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ ஸ்லைட்ஸில் இருக்க நியூ ஸ்லைட் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் ஏகப்பட்ட லேஅவுட்ஸ் இருக்கும். ஸோ இன்சர்ட் பண்ணும்போது உங்களுக்கு எது மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த செகண்ட் ஸ்லைடில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கண்டென்ட்டை நான் ஜஸ்ட் டைப் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ டேப்ஸ் அப்படின்னு கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ டேப்ஸ் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ இதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா ஹெட்டிங் 1 அப்படின்னு கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லைடுக்கு வந்துடலாம். ஸோ இப்போ கண்டென்ட்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நார்மலாக தான் இருக்குது. ஸோ இந்த கண்டென்ட்லாம் நம்ம ஏதாவது ஃபார்மேட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல ஃபாண்ட் குரூப் அப்படின்றது நமக்கு இங்கே யூஸ் ஆகும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா எந்த கண்டென்ட் மாற்றணுமோ ஸோ ஜஸ்ட் அந்த கண்டென்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ இப்போ ஃபாண்ட் குரூப்புக்கு வந்துடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸோ ஃபாண்ட்டோட ஸ்டைல் நம்ம மாற்றுறது எப்படின்னு. ஸோ இங்கே இருக்க ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்டைலோட ஒரு லிஸ்ட்டே ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்குமோ ஸோ நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணிக்கோங்கன்னா கிளிக் பண்ணி அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல சைஸ் நமக்கு கொடுக்கறது இருக்குது. ஸோ மொத்தமாக 3 டைப் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டைல் பார்த்தோம் அப்படின்னா ஸோ கிளிக் பண்ணதும் ஒரு ட்ராப் டவுன் மாதிரி வரும். அப் டு 96 வரைக்கும் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ கண்டென்ட்க்கு நீங்கள் அதை அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா so capital A and small A இது ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா increase font size and decrease font size அப்படின்றது. ஸோ இதை கிளிக் பண்ண கிளிக் பண்ண ஒவ்வொரு லெவலாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இதே நீங்கள் கிளிக் பண்ண கிளிக் பண்ண ஒவ்வொரு லெவலாக உங்களுக்கு டிக்ரீஸ் ஆகும். ஸோ பிபிடியை பொறுத்தவரை ஸோ ஸ்லைட்ஸில் 6 to 8 lines தான் இருக்கணும். அதுவும் கேகே பாயிண்ட்ஸ் மாதிரி இருக்கணும், சின்ன சின்ன லைன்ஸாக இருக்கணும். ப்ளஸ் பார்த்தோம் அப்படின்னா ஸோ கண்டென்ட்டோட சைஸ் அபவுட் 24 மேலே தான் இருக்கணும். அப்போ தான் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு படிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அடுத்த டூல் பார்த்தோம் அப்படின்னா போல்டு அப்படின்றது. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட் இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ செலக்ட் பண்ணிட்டு ஸோ இந்த போல்டு அப்படின்றது அப்ளை பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள், எனக்கு கண்டென்ட் வந்து லைட்டாக எனக்கு போல்டான மாதிரி இருக்குது. ஸோ இந்த போல்டு அப்படின்றது எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ கண்டென்ட்டோட கண்டென்ட்டாக இருக்குது. அந்த ஒரு வேர்டு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஸோ இம்பார்ட்டண்டான வேர்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம போல்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான ஷார்ட்கட் பார்த்தோம் அப்படின்னா Ctrl+B அப்படின்ற ஷார்ட்கட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கண்டென்ட்டை செலக்ட் பண்ணிட்டு இந்த ஷார்ட்கட்டை கிளிக் பண்ணதும் ஸோ நமக்கு அதுக்கு ஒரு டார்க் எஃபெக்ட் அதுக்கு அப்ளை ஆகும். ஸோ இதுக்கு போல்டு அப்படின்றது நேம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ இட்டாலிக் அப்படின்றது. ஸோ இந்த இட்டாலிக் அப்படின்றது நம்ம செலக்ட் பண்ணுற கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு ரைட் சைடாக கொஞ்சம் சாஞ்சா மாதிரி ஸ்லோப்பாக எனக்கு அது மேக் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ இதை கிளிக் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அந்த கண்டென்ட் எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ இட்டாலிக் பொசிஷனில் எனக்கு இந்த இடத்துல வந்துருச்சு.
ஸோ இதே இதுக்காக யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஏதாவது புக் நேம் வருது, இல்லை ஆத்தர் நேம் வருது, ஸோ ஸ்பெசிஃபிக்காக வேறு வேர்ட்ஸ், கெமிக்கல் வேர்ட்ஸ் வருது. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த இட்டாலிக் அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி ஒரு வேர்டு அங்கே இருக்குது அப்படின்றது நமக்கு பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும்ன்ற ரீசனுக்காக. தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ அண்டர்லைன் அப்படின்றது. ஸோ முக்கியமான ஒரு பாயிண்ட்டை இல்லை ஒரு வேர்டை மற்றவங்களுக்கு நீங்கள் அண்டர் பண்ணி காமிக்கிறீங்க, இது இம்பார்ட்டன்ட் மற்றவங்களுக்கு தெரிவிக்க காமிக்கிறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த அண்டர்லைன் அப்படின்றத யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஜஸ்ட் கிளிக் பண்ணதும் பாருங்கள், செலக்ட் பண்ண கண்டென்ட் உங்களுக்கு என்ன ஆகுது, ஸோ பிட்வீனில் ஸோ கீழே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அண்டர்லைன் மேக் ஆகுது. ஓகேங்களா? ஸோ போல்டுக்கு ஷார்ட்கட் பார்த்தோம் அப்படின்னா Ctrl+B அப்படின்றது. ஸோ இட்டாலிக் பார்த்தோம் அப்படின்னா Ctrl+I அப்படின்றது. தென் அண்டர்லைனுக்கு பார்த்தோம் அப்படின்னா Ctrl+U அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு ஷார்ட்கட்ஸை யூஸ் பண்ணி நமக்கு வேணுங்கிறப்ப நம்ம இதை ஈஸியாக செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா டெக்ஸ்ட்டுக்கு நம்ம வந்து எப்படி ஷேடோவை ஆட் பண்ணலாம். இது வந்து டெக்ஸ்ட் ஷேடோ அப்படின்ற டூல் நேம் சொல்லுவாங்க. பாருங்கள், எஸ்ன்னு போட்டு பின்னாடி லைட்டாக ஒரு டார்க் எஃபெக்ட் இருக்குது. ஸோ இப்போ இந்த பாருங்கள், இன்ட்ரடக்ஷன்ற கண்டென்ட்டை சூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ இந்த டூலை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ கண்டென்ட்டில் நிறைய சேஞ்சஸ்லாம் தெரிஞ்சிருக்காது, ஜஸ்ட் அதுக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு லைட்டாக ஒரு டார்க் எஃபெக்ட் நமக்கு அந்த இடத்துல ஆட் ஆயிருக்கும். இப்போ பாருங்களேன், இதை ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ கண்டென்ட் இப்படி இருக்குங்களா, பின்னாடி எந்த எஃபெக்ட்ஸுமே இல்லை. ஜஸ்ட் இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஷேடோன்றதை கிளிக் பண்ணதும் அதுக்கு லைட்டாக வந்து எனக்கு பின்னாடி ஒரு ஷேடோ எஃபெக்ட் நமக்கு ஆட் ஆகும். உங்களுக்கு வேணுன்ற இடத்துல இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஸ்ட்ரைக் அவுட் அப்படின்றது. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு வேர்டு இருக்குது, பட் அந்த வேர்டு வந்து நம்ம இருக்கணும், டிஃப்ரென்ஸ் பண்ணும்போது தெரியணும் அப்படின்ற விஷயத்துக்காக நம்ம வந்து ஸ்ட்ரைக் அவுட்டை யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து ருபீஸ் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ருபீஸ் ஒரு 1000 கொடுக்குறேன், அதே இடத்துல ருபீஸ்க்கு பக்கத்தில் ஸோ 800ன்னு கொடுக்குறேன். இப்போ நமக்கு காமனாக பார்க்கும்போது என்ன இருக்குது, ஸோ இங்கே ஒரு ருபீஸ் இருக்குது, இங்கே ஒரு ருபீஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுவே இந்த ருபீஸ் 1000 செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஸ்ட்ரைக் அவுட் டூலை யூஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இது மட்டும் எனக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஸோ ஸ்ட்ரைக் அவுட் ஆயிருக்கு, கண்டென்ட்டை அடிச்சிருக்கு. ஸோ அப்போ பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது, ஸோ 1000 அடிச்சிருக்கு, அப்போ இது வந்து 800 தான் அப்படின்னு நமக்கு என்ன ஆகுது பார்க்கும்போது ஒரு அனலைஸ்க்கு நம்ம வரோம். ஸோ அப்படி இருக்கிற இடத்துல நம்ம வந்து இந்த ஸ்ட்ரைக் அவுட் டூலை யூஸ் பண்ணிக்கலாம். தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ கேரக்டர் ஸ்பேசிங் அப்படின்றது. ஸோ ஒரு கேரக்டருக்கும் இன்னொரு கேரக்டருக்கும் நடுவில் எவ்வளோ ஸ்பேஸ் வரணும் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஜஸ்ட் இதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ போயிட்டு கேரக்டர் ஸ்பேசிங் டூலை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு ஒரு லிஸ்ட் மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. ஸோ இது டிஃபால்ட்டாக எதில் இருக்குது அப்படின்னா நார்மலில் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், வெரி டை அப்படின்றது. ஸோ டைட்டில் பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு பாயிண்ட் கூட நமக்கு என்ன இருக்காது அப்படின்னா கேப்பே இருக்காது. எல்லாமே நமக்கு வந்து ஃபுல்லாக இருக்க எல்லா ஸ்பேஸும் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். இதுவே டை அப்படின்னா ஸோ நார்மலாக டை ஆகும் கொஞ்சம் ஸ்பேஸோட. நார்மல்னா ஸோ ஸ்பேசஸ் ஒவ்வொரு கேரக்டருக்கும் இன்னொரு கேரக்டருக்கும் ஒரு நார்மல் ஸ்பேஸ் வச்சு நமக்கு அங்கே ஷோ ஆகும். இதுவே லூஸ் அப்படின்னா ஸோ கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாகும் ஒரு கேரக்டருக்கும் இன்னொரு கேரக்டருக்கும் நடுவில். இதுவே வெரி லூஸ் அப்படின்னா ஸோ இன்னும் நிறைய ஸ்பேஸ் நமக்கு உள்ள அஃபெக்ட் ஆகும். இதுவே மோர் ஸ்பேசிங்கில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் வரணுமோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா உள்ளே நீங்கள் கொடுத்துக்கலாம். அது அந்த அளவுக்கு உங்களுக்கு நடுவில் இங்கே அப்ளை ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தோம் அப்படின்னா கேரக்டர் ஸ்பேசிங் அப்படின்றது. தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சேஞ்ச் கேஸ் அப்படின்றது. ஸோ இதில் மொத்தம் நமக்கு ஒரு 5 டைப் இருக்குது. ஒன்று சென்டென்ஸ் கேஸ் அப்படின்றது. ஸோ சென்டென்ஸ் கேஸ் அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா, ஸோ ஃபர்ஸ்ட் லைன், அதாவது டாட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ டாட் வரைக்கும் இருக்கிறது ஒரு லைன். அந்த லைனில் இருக்க மொதல் எழுத்து மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னா ஸோ கேபிட்டலாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு பேர் தான் சென்டென்ஸ் கேஸ் அப்படின்றது. தென் அடுத்து பார்த்தோம்னா லோவர் கேஸ், செலக்ட் பண்ண எல்லா கண்டென்ட்டையும் லோவர் ஆல்ஃபபெட்டாக மாற்றி கொடுத்துரும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ அப்பர் அப்படின்றது செலக்ட் பண்ண எல்லாத்தையும் கேபிட்டல் ஆல்ஃபபெட்டாக மாற்றி கொடுத்துரும். அடுத்தது கேபிட்டல் ஈச் வேர்டு அப்படின்றது. ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வேர்டில் இருக்கிறதையும். ஸோ பாருங்கள், இன்ட்ரோ தென் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு பின்னாடியே வந்து ரேஸும் கொடுக்குறேன். ஸோ ஜஸ்ட் இது ரெண்டையும் செலக்ட் பண்ணிவிட்டு அகைன் சேஞ்ச் கேஸில் போயிட்டு கேபிட்டல் ஈச் வேர்டுன்னு கொடுத்ததும் ஸோ ஒவ்வொரு வேர்டில் இருக்க மொதல் லெட்டர் மட்டும் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா கேபிட்டலாக மாறும். இதுவே டூகுள் அப்படின்னா ஸோ கேபிட்டலாக இருக்கிறத ஸ்மாலாகவும் ஸ்மாலாக இருக்கிறத கேபிட்டலாகவும் எனக்கு மாற்றி கொடுக்கறது தான் டூகுள். டூகுள் மீன்ஸ் ஆப்போசிட் அப்படின்றது. ஓகேங்களா? தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ நம்ம ஃபாண்ட்டுக்கு கலர் அப்ளை பண்ணுறது. ஸோ கண்டென்ட்க்கு உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வேணும் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு லாஸ்ட் ஆப்ஷன் மோர் கலர்ஸ் இருக்குது. ஸோ மோர் கலர்ஸில் போயிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி கலர்ஸ் வேணுமோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், RGB colour red, green, blue. So இது மூணு வேரியண்ட்டும் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஸோ மிக்ஸ் ஆகி உங்களுக்கு இது உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். அதுக்கு கீழே பாருங்கள், ஸோ ரெட்டில் எவ்வளோ மிங்கிள் ஆயிருக்கு, க்ரீன், ப்ளூ அப்படின்றது உங்களுக்கு ஜென்ரேட் ஆகி இங்கே உங்களுக்கு ப்ரிவியூன்னு காமிக்குது. ஸோ இது கஸ்டமில். இதுவே ஸ்டாண்டர்டுக்கு போனீங்கன்னா ஸோ அவங்களே மிக்ஸ் பண்ணி ஒரு டிஃபால்ட்டாக சில செக்டார் கலர்ஸ் வச்சுருப்பாங்க. அதில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கிளிக் பண்ணி அந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரீசன் கலர்ஸில் எனேபிள் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை தான் பார்த்தோம் அப்படின்னா ஃபாண்ட்டு கலர் அப்படின்றது. ஸோ ப்ரீவியஸ் செஷனில் ஒரு டூல் மட்டும் நம்ம ஃபாண்ட் குரூப் பார்க்கும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது என்னன்றதை பார்க்கலாங்களா? ஸோ அது என்னன்னு பார்த்தோம்னா ஃபார்மேட் பெயிண்டர் அப்படின்றது. இது எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஒரு கண்டென்ட்டோட ஃபார்மேட்ஸை மட்டும் நம்ம காப்பி பண்ணோம் அப்படின்னா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஸோ இப்போ இன்ட்ரடக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இதே எனக்கு வந்து கீழே இங்கே இருக்க ருபீஸ்க்கு அப்ளை ஆகணும் அப்படின்னா ஸோ நான் என்ன பண்ணும், ஒவ்வொரு டைமும் போய் இதுக்கு என்ன ஸ்டைல் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் வந்து என்ன கலர் கொடுத்துருக்காங்க, என்ன சைஸில் இருக்குது, நான் போய் மேனுவலாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஒர்க் அதிகமாக்குற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இதுவே இந்த வேர்டுக்கு இந்த லெட்டருக்கு இங்கே நடுவில் ஜஸ்ட் கர்சரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ போய் ஃபார்மேட் பெயிண்டர்ன்றதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கர்சர் வந்து அந்த ப்ரஷ் டூலோட எனக்கு எனேபிள் ஆயிரும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ட்ரேஸ் பண்ணிக்கோங்க.
ட்ரேஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னா மேலே இருக்க அதே ஃபார்மேட்டோட ஸ்டைல் கீழே இருக்க இந்த டெக்ஸ்ட்டுக்கும் நமக்கு அப்ளை ஆயிருச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு பேர் தான் பார்த்தோம் அப்படின்னா ஃபார்மேட் பெயிண்டர். இது வந்து ஜஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் இருக்க செட் ஆஃப் ஃபார்மேட்ஸை காப்பி பண்ணிவிட்டு நம்ம வேணுங்கிற இடத்துல கிளிக் பண்ணும்போது அதை அப்ளை பண்ணி கொடுத்துரும். இதுவே இப்போ பாருங்கள், ஃபாண்ட் குரூப்பில் இங்கே ஒரு டூல் இருக்குது. ஸோ இதுக்கு பேர் பார்த்தோம் அப்படின்னா கிளியர் ஆல் ஃபார்மேட்டிங் அப்படின்றது. ஸோ ஜஸ்ட் இதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இருக்க எல்லா ஃபார்மேட்ஸும் ரிமூவ் பண்ணிடும். நம்ம அப்ளை பண்ண ஃபாண்ட்டு ஸ்டைலு, சைஸு, நம்ம ஏதாவது ஃபார்மேட்ஸ் போல்டோ இல்லை இட்டாலிக்கோ ஷேடோ இதெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு எனக்கு நம்ம PPT open பண்ணும்போது என்ன ஃபார்மேட்டில் இருக்குமோ, ஸோ கலிப்ரினா கலிப்ரி, ஸோ அதோட சைஸில் மட்டும் இது எனக்கு கொண்டு வந்து விட்டுரும். ஸோ இதுக்கு பேர் கிளியர் ஃபார்மேட்டிங் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த செஷனில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஃபாண்ட் குரூப்பை பற்றி பார்த்துருக்கோம். ஸோ இந்த குரூப்பில் இருக்க டூல்ஸையும் நீங்களும் ஒன் பை ஒன்னாக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.